Hi friends, welcome to Noorah world. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்லேயும் பொரி உருண்டை மொறு மொருண்டு நம்ம கடையில் வாங்குற மாதிரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
நம்ம வந்து பொரி உருண்டை பார்க்க போகிறோம். ஆயுத பூஜைக்கு வந்த பொரியை வச்சு இன்றைக்கி கடையில் வாங்குற மாதிரியேவும் நல்லா ஷேப் மாறாமல் நல்லா மொறு மொருண்டு இன்றைக்கி நம்ம பொரி உருண்டை பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். உருண்டை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பொரி வந்து நல்லா மொறுமொறுப்பாக எடுத்துக்கோங்க. மொறுமொறுப்பான பொரி இந்த மாதிரி கையில் எடுத்தால் இந்த மாவு மாதிரி ஆகணும். இந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து பொரி உருண்டை பண்ணும்போது நல்லா சாப்பிடும்போது மொறுமொறுப்பாக இருக்கும். அதை வந்து ஒரு மாதம் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். நல்லா அப்பவும் மொறுமொறுப்பாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த இதில் வந்து மெஷர்மெண்ட் வந்து இதில் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எதில் வெல்லம் எடுக்கிறோமோ அதில் தான் நம்ம பொரி அளக்க போகிறோம். ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்தாலும் சரி, டம்ளர்லேயோ கப்லேயோ பவுல்லையோ இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். ஒரு கப்பு அதே கப்பில் தண்ணி ஒரு கப்பு. இது வந்து வெல்லம் வந்து நல்லா பாகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சேர்க்குற வெல்லம் வந்து மண் தூசி இருந்துச்சுன்னா அதை வந்து வடிகட்டிடுங்க. வெல்லம் கரையவும் அப்படியே வடிகட்டிடுங்க. இல்லை நல்லா மண் தூசி இல்லாட்டி அப்படியே நீங்கள் பாகுக்கு வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிருங்க. நான் இப்போ வந்து வடிகட்ட ஆரம்பிச்சிருக்கேன். வடிகட்டின வெல்லத்தை நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெல்லம் வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு கம்பி பதம் வந்ததும் சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவேவும் ஒரு 4 ஏலக்காவை நான் பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் உள்ள விதையை மட்டும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பொரி உருண்டைக்கு பாகு பதம் ரொம்ப முக்கியம். லைட்டாக அப்படி இப்படி மாறிட்டாலும் உருண்டை பிடிக்க வராது. அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாகு பதம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு இதில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு ஊற்றி பாருங்கள். இந்த மாதிரி வந்து கரையக்கூடாது. இது வந்து இன்னும் வந்து நமக்கு பதம் வரல, இன்னும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். திரும்படியும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து நம்ம ஊற்றும் போது அப்படியே கெட்டியாக நிற்கணும். திரும்படியும் தண்ணியில் வந்து அப்படியே கரைஞ்சி போகுது. திரும்படியும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஊற்றும் போது கரையாமல் நம்ம கையில் எடுக்கும்போது அப்படியே வரணும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வரணும். இது வந்து கரெக்டான பதம். நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை இறக்கி வச்சிருவோம். இதை வந்து பதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாகு பதம். நான் வந்து ஒரு கப்பு வெல்லத்துக்கு அதே கப்பில் வந்து 3 கப்பு நம்ம பொரி சேர்க்கணும். இதில் வந்து கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். சூட்டோடு மிக்ஸ் பண்ணணும்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் விட்டுறலாம். உடனே பிடிச்சோம்னா கை பொத்து போயிடும். ஆனால் சூட்டோட தான் பிடிக்கணும். சூட்டோட பிடிச்சா தான் உருண்டை பிடிக்க கரெக்டாக வரும். ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நம்ம இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். லைட்டாக கை வந்து நனைச்சிக்கோங்க. ரொம்ப கை வந்து நனைக்க வேண்டாம். நனைச்சி வச்சுக்கிறோம். நல்லா நனைச்சிட்டு கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு நெய் தடவுனாலும் நெய் தடவிக்கோங்க. நல்லா அழுத்தி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிரும். இது வந்து சுடத்தான் செய்யும். கை வேக வேகமாக உருண்டை பிடிக்கும். இல்லாட்டி உதிரி உதிரியாக ஆயிரும், உருண்டை பிடிக்க முடியாது. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிடலாம். லாஸ்ட்டு வந்து அது வந்து ஒட்டிக்கிறோம். இதை வந்து நம்ம அடுப்பில் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக அப்படி கிளறி விட்டோம்னா கொஞ்சம் லூஸ் விட்டுரும். இதை வந்து இந்த பொரி உருண்டை செய்து வேகமாக செய்யணும். கை சுடத்தான் செய்யும். அப்படியே விட்டோம்னா இந்த மாதிரி கெட்டியாயிரும். இது கொஞ்சம் இலகி வரட்டும். இந்த 2 நிமிஷத்துலேயே இலகிரும். அப்படியே 2 நிமிஷம் கூட ஆகாது. நம்ம இலகிட்டத்தில் அப்படியே கீழே எடுத்து வச்சிருப்போம். இதை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக உருண்டை அந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. பொரி உருண்டைக்கு வந்து நம்ம பாகு பதமும் பொரி வந்து உருண்டை பிடிக்கிற விதம் தான் இருக்குது. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள்.
இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.